வறுமையான குடும்பத்தில் பிறந்து படிப்பறிவில்லாமல் கூலி வேலைகளை பார்த்து வந்த vadivelu ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் கோடிகளை சம்பாதித்தார் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் நடிகர் ராஜ்கிரண். அந்த காலகட்டத்தில் ராஜ்கிரணின் ரசிகர் மன்ற தலைவர் இளங்கோவின் திருமணத்திற்காக மதுரைக்கு சென்ற ராஜ்கிரண் திருமணம் முடிந்ததும் ராஜ்கிரண் அவரது அறைக்கு ஓய்வெடுக்க சென்றபோது ராஜ்கிரனுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இளங்கோ வடிவேலுவை அனுப்பி வைக்க, ராஜ்கிரனுக்கு மீண்டும் சென்னைக்கு இரவுதான் ரயில் என்பதால் அந்த நேரங்களில் vadivelu தனது சுட்டித்தனமான காமெடிகளை காட்டி ராஜ்கிரணை வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருக்கிறார். ராஜ்கிரண் கிளம்பி வரும் வரை vadivelu அவரிடம் சினிமா வாய்ப்பு ஏதும் கேட்கவில்லையாம். சென்னைக்கு வந்த ராஜ்கிரண் என் ராசாவின் மனசிலே திரைப்படத்தில் ஒரு காமெடி காட்சியில் நடிக்க வைக்க வடிவேலுவை அழைத்திருக்கிறார். vadivelu அந்த திரைப்படத்தில் சிறப்பாக நடித்து கொடுக்க ராஜ்கிரண் கொடுத்த வாய்ப்பும் பின்னாட்களில் கேப்டன் vijayakanth செய்த உதவியும் தமிழ் சினிமாவில் வைகை புயல் vadivelu என்ற மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றார் காமெடி நடிகர் vadivelu. தமிழ் சினிமாவில் திறமையிருந்தும் ஒதுக்கப்பட்ட நடிகர்களில் காஜா ஷெரீஃபும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது காலகட்டங்களில் அதிகம் விரும்பப்பட்ட குழந்தை நட்சத்திரமாக ஜொலித்த காஜா ஷெரீப் கமலஹாசனை போன்று மிகப்பெரிய நடிகராக வரக்கூடியவர் என இயக்குனர் இமயம் பாலச்சந்திரால் பாராட்டை பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாக்யராஜின் புதிய வார்ப்புகள் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி உதிரிப்பூக்கள், சுவரில்லாத சித்திரங்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தார். குறிப்பாக அந்த ஏழு நாட்கள் திரைப்படத்தில் பாக்யராஜின் சிஷ்யனாக கோபி கதாபாத்திரத்தில் காமெடி காட்சியில் கலக்கியிருந்தார் காஜா ஷெரீப். அதன் பின்னாட்களில் ஆண் பாவம், சம்சாரம் அது மின்சாரம் போன்ற திரைப்படங்களில் நடித்திருந்த காஜா ஷெரீஃபுக்கு சினிமா பின்புலம் சரியாக இல்லாத காரணத்தினால் திரைப்பட வாய்ப்புகள் ஒழுங்காக வரவே இல்லையாம். வருடத்திற்கு பத்து திரைப்படங்கள் நடித்துக் கொண்டிருந்தவர் ஓரிரு திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு கேட்டு அலைந்திருக்கிறார். யாரும் கொடுக்கவே இல்லை. கடைசியாக சிட்டிசன் திரைப்படத்தில் நடித்திருந்தவர் ஒரு கட்டத்தில் சினிமாவே வேண்டாம் என்று வெறுத்து ஒதுங்கி தற்போது வெளிநாடுகளில் நடக்கும் கலை நிகழ்ச்சிகளை நடத்தும் ஏற்பாட்டாளராக வேலை செய்து வருகிறாராம்.